رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது பரப்பப்பட்ட அவதூறு சம்பவத்தில் அவர்கள் எந்த நாட்டு முத்து மாலையை அணிந்திருந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் யெமன். குறிப்பிட்ட சில நாட்களில் சில நேரங்களில் கேட்கப்படும் துவா மறுக்கப்படாமல் ஏற்கப்படும். அப்படி நாம் கேட்கும் துவா உடனே கபுல் ஆகும். அந்த நேரம் பாங்கு முடியும் நேரத்தில் கேட்கும் துவா. இந்த நேரத்தில் நாம் மனப்பூர்வமாக நம் தேவைகளை அல்லாஹ்விடம் வேண்டி பிரார்த்தித்தால் அல்லாஹ் நம் தேவைகளை நிறைவேற்றுவான். இந்த சந்தர்ப்பம் நமக்கு ஒரு நாளில் 5 முறை கிடைக்கிறது. இதை சரியாக நாம் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நம் அனைத்து கஷ்டங்களும் தீரும். இதில் ஒரு நிபந்தனை உண்டு. சும்மா பாங்கு கொடுத்து நாம் அப்படியே துவா கேட்டால் அந்த அளவுக்கு உடனடி பலன் கிடைக்காது. ஒரு 4 விஷயங்களை சரியாக பின்பற்றி அதில் 2 துவாக்களை ஓதி பிறகு நாம் தேவைகளை கேட்கும்போது நாம் கேட்டது கிடைக்கும். நாம் இன்று கேட்டது இன்றே அல்லாஹ் நமக்கு கொடுத்தாலும் கொடுப்பான். அதனால் அனைவரும் இதை புரிந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பாங்கு கொடுக்கும்போது நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், வீண் பேச்சுகளை பேசாமல் பாங்கின் அழைப்பிற்கு செவி சாய்க்க வேண்டும். பிறகு தொழுகை அறிவிப்பாளர் கூறுவதை நாம் அப்படியே திரும்ப சொல்ல வேண்டும். தொழுகை அறிவிப்பாளர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் ஹய்யா அலஸ் ஸலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் ஹய்யா அலல் ஃபலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். பின்பு அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மனப்பூர்வமாக சொல்லுங்கள். உங்களில் இவ்வாறு கூறுபவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்.
இப்படி சொன்னாலே நமக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகை அறிவிப்பாளரின் அறிவிப்பை நீங்கள் செவியுற்றால் அவர் கூறுவதைப் போன்றே நீங்களும் கூறுங்கள். பின்பு என் மீது சலவாத் சொல்லுங்கள். ஏனெனில் என் மீது யார் ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அதன் காரணத்தால் அவருக்கு 10 முறை அல்லாஹ் அருள் புரிகின்றான். பின்பு எனக்காக அல்லாஹ்விடம் வசீலாவை கேளுங்கள். வசீலா என்பது சொர்க்கத்தில் உள்ள உயர் பதவியாகும். அல்லாஹ்வின் அடியார்களில் ஒருவருக்கு தான் அது கிடைக்கும். அந்த ஒருவர் நானாகவே இருக்க விரும்புகிறேன். எனவே எனக்காக அந்த பதவியை அல்லாஹ்விடம் கேட்பவருக்கு மறுமை நாளில் எனது பரிந்துரை அவசியம் கிடைக்கும். பாங்கிற்கு பதில் சொல்லிய பிறகு நாம் ஓத வேண்டிய சலவாத் என்னன்னா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். தொழுகையில் அத்தஹியாத் இருப்பில் ஓதுகின்ற சலவாத் தான் இது. இந்த சலவாத்தை கூறிய பிறகு கூற வேண்டிய துவாக்கள் ஒரு 2 இருக்கு. இவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்க கூறலாம். விருப்பப்பட்டா இரண்டையும் கூறலாம். அதில் முதலாவது, அல்லாஹும்ம ரப்ப ஹாஸிஹி தஅவதி தாமதி வஸ்ஸலாத்தில் காஇமதி ஆதி முஹம்மதன் அல் வஸீலத வல் ஃபதீலத வப்அஸ்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லஸி வஅத்தஹு. அல்லாஹும்ம ரப்ப ஹாஸிஹி தஅவதி தாமதி வஸ்ஸலாத்தில் காஇமதி ஆதி முஹம்மதன் அல் வஸீலத வல் ஃபதீலத வப்அஸ்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லஸி வஅத்தஹு. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா எனும் பதவியினையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்கு வாக்களித்த புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக. இந்த துவாவை கூறுபவருக்கு மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை அவசியம் கிடைக்கும். அடுத்து, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன்.
இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை ஏதும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதிமொழிகிறேன். அல்லாஹ்வை இறைவனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனுடைய தூதராகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் நான் மனநிறைவுடன் ஏற்றுக்கொண்டேன். இந்த துவாவை சொன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த இரண்டு துவாக்களை பாங்கு கொடுத்த பின் ஓதுமாறு நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். இதில் ஏதேனும் ஒன்றை அல்லது இரண்டையும் ஓதலாம். பாங்கு சொல்லும் போது முதலில் அமைதியாக இருந்து பாங்கிற்கு செவி சாய்க்க வேண்டும். இரண்டாவது, முஅத்தின் சொல்வதைப் போல் பதில் சொல்ல வேண்டும். மூன்றாவது, சலவாத் ஓத வேண்டும். நான்காவது, நபி அவர்கள் கற்றுத்தந்த பாங்கு துவாவை ஓத வேண்டும். இந்த நான்கையும் செய்து பிறகு உங்கள் தேவை என்னவோ அதை அல்லாஹ்விடம் கேளுங்கள். பாங்கு கொடுத்து இகாமத் வரை டைம் இருக்கு. இந்த நேரத்தில் உங்கள் கஷ்டங்களை சொல்லி அழுது அல்லாஹ்விடம் கேளுங்க. ஒரு நாளைக்கு 5 முறை நமக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது. 5 வேளையும் துவா கேட்க டைம் இல்லைன்னா ஒரு 2-3 முறையாவது கேளுங்க. ஒரு முறை மனசார கேட்டாலும் அல்லாஹ் நாம் கேட்டதை தருவான். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாம சரியாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்க. இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எது கியாமத் நாளில் அல்லாஹுடைய ஒரு பிடிதான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.